அதை கேட்ட மகாலட்சுமி தாயார் உடனடியாக ரதத்திலே ஆகாச மார்க்கமாக சேஷாச்சலம் வந்து அடைகிறார். அங்குள்ள தேவதைகள் எல்லோரும் அவளை வணங்குகிறார்கள். ஸ்ரீனிவாசரும் அவளை கௌரவித்தார். ரகசியமாக அவளிடம் சொல்ல வேண்டிய விஷயங்கள் சிலவற்றை சொல்லுகிறார். வைகுண்டத்தை விட்ட நாள் முதல் நடந்த ஒவ்வொரு நிகழ்ச்சியையும் விளக்கி பத்மாவதியை மணக்க அவளுடைய அங்கீகாரத்தை கேட்கிறார். அவள் சம்மதிக்கவில்லை எனில் இந்த திருமணம் வேண்டாம் என்றும் கூறுகிறார். விவரங்களை கேட்ட மகாலட்சுமி தாயாரும் ஸ்ரீனிவாசருடைய திருமணத்திற்கு சம்மதத்தை தெரிவிக்கிறாள். பிறகு வரனுக்கு அபியங்கனம் முதலிய மங்கள காரியங்கள் நடைபெற்றது. லக்ஷ்மி தேவியும் அபியங்கன ஸ்நானம் செய்விக்கிறார். பிறகு திருக்கல்யாணம் இனிதே நடைபெறுகிறது. திருமணத்திற்கு பின்னர் எல்லா தேவர்களும் தத்தமது இடம் செல்லுகிறார்கள். மகாலட்சுமி தேவியும் ஸ்ரீஹரியை ஒரு விதமாக சம்மதிக்கச் செய்து மீண்டும் கொல்காபுரம் வந்து விடுகிறாள் தாயார். இப்போ வெங்கடேஸ்வர பெருமாள் பத்மாவதியோடு சேர்ந்திருந்தாலும் லக்ஷ்மி தேவியை மறப்பதற்கு முடியவில்லை. பலமுறை அவரை நினைத்து கொண்டார். இவ்வாறு சில வருடங்கள் கழிகிறது. அவரை தன்னுடன் சேர்த்து கொள்ளாமல் இருப்பது சரியில்லை என்று சிந்திக்க தொடங்குகிறார். பத்மாவதி பெருமாளுடைய மனதை அறிந்தார். ஒரு நாள் பெருமாளிடம், சுவாமி, உங்களுடைய மனதிலே வேதனை இருப்பதை உங்கள் முகமே தெரிவிக்கிறது. உங்கள் வருத்தத்திற்குரிய காரணம் என்ன என்பதை நான் அறிந்து கொள்ளலாமா அப்படின்னு அவருடைய திருவடிகளை வணங்கி கேட்டார். அப்ப சுவாமி சொல்றார், தேவி, சிருஷ்டி இல்லாமல் இருக்கும் காலத்தில் நான் நிர்குண பிரம்மம் போல் இருந்தேன். அதன் பிறகு சித் ஸ்வரூபிணியான லக்ஷ்மி என்னிடம் சேர்ந்தால் நான் ஆனந்தம் அடைந்தேன். லக்ஷ்மியுடைய சேர்க்கையினால் மட்டுமே நான் உலகத்தின் சிருஷ்டிகர்த்தாவாக நின்றேன். என் மகிமை யாவும் அந்த ஸ்ரீதேவியுடைய அருளினால்தான். இப்போது அவள் பிரிந்து இருப்பதால் மனம் வருத்தத்துடன் உள்ளது. பிருகு மகரிஷியுடைய பாதஸ்பர்ஷியம் இதற்கு காரணம். அவள் என்னை பிரிந்த நாள் முதல் எத்தனையோ கஷ்டங்களுக்கு நான் ஆளாகி இருக்கிறேன். திருமணத்திற்கு நான் வாங்கிய கடன் இன்னும் தீரவில்லை அப்படின்னு ரொம்ப வருத்தப்படுகிறார். பத்மாவதி, நீ ஒருத்தி என்னோடு சேர்ந்து இருக்கும் பொழுது லக்ஷ்மி தேவியும் என்னுடைய திருமார்பில் வந்து கொண்டால் நீ அதை சகித்து கொள்வாயா அப்படின்னு பத்மாவதி இடத்திலே கேட்கிறார். அப்ப பத்மாவதி சொல்றா, சுவாமி, ரமாதேவி உங்கள் மார்பில் அமர்ந்தால் எனக்கு ஒரு குறையும் இல்லை. சீதையாக இருக்கும்போது அவர்தான் என்னை உங்களை திருமணம் செய்து கொள்ளுமாறு கூறினார். அவரை இங்கு வரவழைப்பது நல்லது. நான் சென்று அவளை சம்மதிக்க வைத்து இங்கே அழைத்து வருகிறேன்னு அவளும் சொல்றா. இதை கேட்ட ஸ்ரீனிவாசர், உன் பேச்சு சந்தோஷமாக தருகிறது. நீ வகுலாவிடம் இருப்பாயாக, நான் சென்று ரமாதேவியை அழைத்து வருகிறேன் அப்படின்னு போறார். இருவரும் இவ்வாறு உரையாடி கொண்டிருந்த விஷயத்தை கொல்காபுரத்தில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி தேவி தன்னுடைய ஞான திருஷ்டியினிலே அறிந்து கொள்ளுகிறார். இப்போது சுவாமி வந்து என்னை அங்கு வரச் சொன்னால் நான் வரமாட்டேன் என்று சொல்லலாகாது. நான் அங்கு சென்றால் பத்மாவதிக்கு ஏதேனும் வருத்தம் நேரிடலாம் அப்படின்னு நினைத்து கொல்காபுரத்தை விட்டுட்டு தாயார் கபில முனிவரிடத்துல போய் சேர்ந்து விடுகிறாள்.